வச்சாண்டா எனக்கு ஆப்பு அப்படின்ற மாதிரி பிக் பாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபயரான டாஸ்க் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ என்ன டாஸ்க் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஜூஸ் ஃபேக்ட்ரி. அப்போ ஒவ்வொருத்தரும் வந்து Ramya juice factory, Kani juice factory அப்படின்ற மாதிரி வைப்பாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது எல்லாமே சூப்பர் டீலக்ஸ் இருக்கிறவங்க தான் பங்கெடுத்துக்க முடியும், ஓனர்ஸ் மட்டும். சரியா? சிம்பிளான கேம் தாங்க, ஒன்றும் பெரிய காம்ப்ளிகேஷன் கிடையாது. ஆனால் இதுலேயும் குரூப்பாக ஆடுற ஒரு கடுப்பான கேம் தான். நீங்கள் இண்டிவிஜுவல் ஆட முடியாது. தாஜா பண்ணணும், பேசிக்கணும். நாமினேஷன் ஃப்ரீ பாஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன்ற மாதிரிலாம் பல கதைகள் சொல்ல வேண்டியிருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ரூல்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த திவாகர் ஒரு கேஸ் ஆம்ல அரோரா கிட்ட வந்து கையை பிடிச்சி இழுக்கும்போது அப்படியே பார்த்துட்டாராம் ஸ்ட்ரைட்டாகவே. உடனே அவ வந்து இங்கே இருக்கு கண்ணு, இங்கே பாருன்னு சொல்லிட்டு ஓடிட்டாலாம்ல. பார்வதி வந்து செருப்பால் அடிச்சிருக்காளாம்ல, செருப்பால் அடிக்க போயிட்டாலாம்ல. திவாகர் வந்து கிஸ் பண்ணுறத ஆ பிளே பிளேயிங் கிஸ் மாதிரி கொடுத்துட்டு இருக்காரு. நேற்று பார்வதி கையை பிடிச்சி போனாரு. இதெல்லாம் தப்பாக இருக்குது திவாகர், சரியில்லை. ஏன்னா அவங்க நல்ல பேர் இருக்குது, வெளியே நெகட்டிவாக இருந்தால் உள்ள பாசிட்டிவாக இருந்துச்சு. இப்போ நீங்கள் இந்த மாதிரி கருமத்தெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அரோராக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. அரோராவே உன்னை பார்த்துட்டு சொல்லிட்டு போனான்னா அப்போ நீ பார்த்துக்கோ எந்த ரேஞ்சுக்கு இருக்கேன்ட்டு. ஸோ ஜாக்கிரதை. ஏற்கனவே சபரி வேறு எச்சரிச்சிருக்கேன், அப்போ அவன் அதையும் சொல்லி காத்து குத்துவான். ஸோ அதனால் பார்த்து இருந்துவங்க திவாகர் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். எப்பா இப்போ இங்கே பேசுனதுக்கு என்ன பிக் பாஸ் இது கேட்குமான்னு அப்படின்னு கேட்கறது புரியுது எனக்கு. பட் இருந்தாலும் எனக்கு ஆதங்கம். ஏன்னா நல்லா இருக்க மனுஷன் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கு சாவுற மாதிரி இந்த மாதிரி ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தான். சரி, டாஸ்க் வருவோம். ஜூஸ் ஃபேக்ட்ரி ஓனருங்க, சூப்பர் டீலக்ஸில் இருக்கீங்களா ஓனர் ஆறு பேர். ஓகே, அடுத்து பிக் பாஸ்ல இருக்கவங்க ஒம்பது பேர் தண்ணி பிடிச்சிட்டு ஜூஸ் பிடிச்சிட்டு வர்றவங்க, அதாவது பிடிச்சிட்டு வர்றாங்கன்னா தண்ணி பாட்டில், ஜூஸுக்கு தேவையான பாட்டிலை வந்து ஃப்ரெஷ்ஷாக கழுவி ஓனர்கிட்ட கொடுக்கணும். ஓகே, இப்போ நான் வந்து நான் தான் ஓனர்னா இப்போ என்கிட்ட வந்து பார்வதி இப்போ இதில் இருக்கான்னு வச்சுக்கோங்க, பிடிச்சிட்டு வர சப்ளையரில் பிக் பாஸ் வீட்லேருந்து ஒருத்தவங்க வந்து என்கிட்ட கொடுக்கணும். கொடுத்தோன்னே நான் பார்த்துட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதில் நான் ஜூஸ் போடுவேன். ஜூஸ் போட்டு அதை போய் பிக் பாஸ்க்கு போய் எடுத்துகிட்டு போவேன். அதாவது பிக் பாஸ் போகிறதுக்கு முன்னாடி கியூசிக்கு போவேன். கியூசியில் ரெண்டு பேரும் உட்காந்துருப்பாங்க. அது கரெக்டாக இருக்கா, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ஓகே அப்ரூவ்டு தான் உள்ளே கூட்டு போய் பிக் பாஸில் காயின் வாங்கிக்கலாம். இப்போ இங்கே என்ன ஒரு ட்விஸ்ட்டுனா, இங்கே உட்காந்துருக்க ஜட்ஜு வந்து ஒன்று பிக் பாஸ், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் டீலக்ஸ். இங்கே தப்பு பண்ணது என்ன தெரியுமா, எல்லாம் பார்வதி திவாகர் உட்கார வச்சிட்டாங்க. ரெண்டு பேருக்குள்ள பயங்கர அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. ஸோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து யாரை ஒருத்தன் காப்பாற்றணும், whether it's super deluxe or whether it's அது யார் பிக் பாஸ், எதனால அவங்க முடிவு பண்ணலாம். அதே மாதிரி சூப்பர் ஓனர்ஸ் இருக்காங்க சூப்பர் டீலக்ஸ், அவங்களும் வந்து யாரை காப்பாற்றணும் அப்படிங்கிறது அவங்க முடிவு பண்ணலாம். இது முழுக்க முழுக்க சூப்பர் டீலக்ஸும் இங்கே இருக்கிற அந்த ரெண்டு வெரிஃபை பண்ணுறவங்களுக்கும் பொருந்தும். நல்லா கவனிங்க, இதுதான் முக்கியம். சூப்பர் டீலக்ஸ் காரணம் நினச்சா கேம் மாற்றலாம். இந்த சைடு வந்து பார்வதி திவாகர் நினச்சா மாற்றலாம். ஏன்னா அவங்க தான் குவாலிட்டியில் உட்காந்துருக்காங்க ப்ரொமோ த்ரீல படி. ஓகே, ஸோ இதுதான் கேமுடைய ஃபார்மேட். இப்போ இதில் என்னென்ன பவர்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஜெயிச்சிட்டிங்க அப்படின்னா யார் அதிகமாக காயின் வச்சிருக்காங்களோ சூப்பர் டீலக்ஸில் அவன் வந்து அடுத்த வாரக்கான நாமினேஷன் பாஸ் அவனுக்கு கிடையாது, அதாவது ஃப்ரீ, அவனுக்கு நாமினேஷன் ஆக மாட்டான். அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ்லேருந்து ஒருத்தனை தூக்கலாம். பிக் பாஸ்லேருந்து you are saved அப்படின்ற மாதிரி ஒருத்தனை சொல்லலாம் நீ, அந்த பவர். சரி, அப்போ பிக் பாஸ்ல ஜெய் அதிக காயின் வச்சிருக்கவனுக்கு பிக் பாஸ்ல அதிக காயின் அடுத்த வாரத்துக்கு சூப்பர் டீலக்ஸ்க்கு இடம்.
சூப்பர் டீலக்ஸ் நீங்கள் போய்க்கலாம். ம் அடுத்து சூப்பர் டீலக்ஸ்லேருந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கண்டக்ட் பண்ணுவாங்கல்ல ரெண்டு மூ ஃபிஃப்டி பர்சன்டில், அதில் அவன் தப்பிச்சிக்கலாம், ஒரு பாஸ் அவனுக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா அடுத்த வாரம் அவன் நாமினேஷன் கிடையாது, சூப்பர் டீலக்ஸில் இடம் அப்படிங்கிறது பாயிண்ட். உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? ஸோ என்னன்னா லாரி எப்பயாவது வரும், உடனே பிக் பாஸ் இருக்கணும், ஓடி போய் தண்ணி பாட்டில் எடுக்கணும், அதை கழுவி சுத்தம் பண்ணி, நான் எப்படினாலும் இருக்கலாம், பாட்டில் கேவலம் கூட இருக்கலாம், அதை கழுவி சுத்தம் பண்ணி ஜூஸை வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் ஓனர்கிட்ட கூட கொடுக்கணும். ஓனர் என்ன பண்ணுவான், அதை க்ளீன் பண்ணி ஸ்டெர்லைஸ் பண்ணி அதில் வந்து ஜூஸை போட்டு கியூசி கொடுப்பான். கியூசி வந்து அதை செக் பண்ணிவிட்டு உள்ளே போகலாமா வேணாமான்ற மாதிரி பார்ப்பான். உள்ளே போச்சு கன்ஃபெஷன் ரூம் வழியாக ஹவுஸ் ஓனர் வந்து போய், அதாவது அந்த பாட்டில் ஓனர் வந்து ஜூஸ் ஓனர் வந்து உள்ளே போய் அந்த பாட்டிலை போய் காமிப்பான். காமிச்சு இது ஓகேவான்னு கேட்பான். ஓகே பிக் பாஸ் வந்து எடுத்துக்கிட்டார் அப்படின்னா ஒரு டாலர், அதை உள்ளே போனாலே ஒரு டாலர் தான். ஒரு டாலர்னா என்ன, ஒரு ரூபா காயின், ஒரு ரூபா ஒரு காயின். ஸோ அந்த காயினை வச்சு எப்படி கேம் ஆட போகிறாங்க? இப்போ ஒன்றும் கிடையாது. இப்போ நான் வந்து திவாகர்னு வச்சுக்கோங்க, சும்மா சொல்கிறேன், சூப்பர் டிலக்ஸில் இருக்கேன். ம் இல்லை வியானா வச்சுக்கலாம், அது வந்து பிக் பாஸில் இருக்க பொண்ணாக இருக்கட்டும். நான் இப்போ சூப்பர் டிலக்ஸில் வரேன், திவாகரா இருக்கேன், உள்ளே போகிறேன், வருது யாராவது ஒருத்தன் கொண்டு வரான். இப்போ வியானா கொண்டு வரான் என்கிட்ட, இவ வாங்கக்கூடாது என்கிட்ட அப்படின்னு நினைக்கிறேன், ரிஜெக்ட். அங்கேயே சொல்லலாம், நீ வேற ஒருத்தன் வருவான், எவனை சேவ் பண்ணணும்னு அவன்கிட்ட கொடு, அவன்கிட்ட பாட்டில் வாங்கி எல்லாம் பண்ணி உள்ளே கொண்டு போகிற நீ. அங்கே போனால் திவாகரும் பார்வதியும், பார்வதி வந்து ஈஸியாக திவாகரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடுவாங்க. இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிவிட்டு நீ உனக்கு செலக்ட் பண்ணு, அப்போ ஆளை பார்த்து உள்ளே போகும் பாட்டில். அப்போ யார் ஃபேவரட்டோ அவங்கள காப்பாற்றிக்கலாம். ஸோ இது வந்து முழுக்க முழுக்க ஒரு எப்படி சொல்கிறது குரூப் கேம். அது மட்டும் இல்லாமல் இண்டிவிஜுவல் கிடையாது இது. நீ நல்லா நியாயமாக இருந்தனா நீ ம மக்கள்கிட்ட போய் தான் ஆகணும். தில்லாலங்கடி பண்ணி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணலாம். இதுதான் இந்த கேமுடைய சாராம்சம். உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ இது வந்து இப்போ தான் இனிமேல் தான் செலக்ட் பண்ண போகிறாங்க. நமக்கு தெரிஞ்சு கியூசி யாருன்னு தெரியும், பார்வதி திவாகரும். பிக் பாஸ் வீட்டில் இருக்கவங்க, சூப்பர் டீலக்ஸில் இருக்கவங்க, அவ்வளோதான். யூனிஃபார்ம்னா அவங்களுக்கு தனியாக வந்துடும்னு நினைக்கிறேன். ஸோ உள்ளே போய் பட்டையை கிளப்ப போகிறாங்க. டாஸ்க் ஆரம்பிச்சிருச்சு ஊஹூ அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஏதாவது கேள்வி இருந்தால் சொல்லுங்கள். நம்ம ஏதாவது லைவ்ல இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுவோம். Okay, thank you, good bye.